ஒரு குளிர்சாதன பெட்டியை விற்பனை வரியோடு சேர்த்து, அதாவது ஒரு குளிர்சாதன பெட்டி வந்து வாங்குறாங்க. ஓகேவா? ஸோ குளிர்சாதன பெட்டின்னா ஃப்ரிட்ஜ் தான். ஓகேவா? ஸோ ஃப்ரிட்ஜ் ஒன்று வாங்குறாங்க. அதை வந்துட்டு வரியோடு சேர்த்து வந்துட்டு விற்கிறாங்க. அப்படி விற்கிறப்ப எவ்வளோ விற்றுருக்காங்க அப்படின்னா 14.355 ரூபாய்க்கு விற்றுருக்குறாங்க. அதன் உண்மையான வாங்கிய விலை, அதோட உண்மையான ஒரு விலை இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு அந்த விலை வந்துட்டு என்ன அப்படின்னா 13,050 ரூபாய். ஓகேவா? ஸோ எனில் விற்பனை வரியோட சதவீதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? விற்பனை வரியோட சதவீதம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இப்போ சதவீதம் அப்படின்னாலும் நம்மளுக்கு என்னது, விற்பனை வரியோட விலை டிவைடட் பை குறித்த விலை. ஓகேவா? ஸோ குறித்த விலைன்னா அதில் இருக்கிற விலை இன்ட்டு 100. ஓகேவா? இப்படி போட்டு தானே நம்ம கண்டுபிடிப்போம். ஸோ அதுக்கு நம்மளுக்கு என்ன தேவை, விற்பனை வரியோட விலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தேவை. ஓகேவா? ஸோ விற்பனை வரி கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா விற்பனை வரி ஈக்குவல் டு, ஸோ இப்போ வந்துட்டு அவங்க எவ்வளோக்கு விற்றுருக்குறாங்க, சேல்ஸ் டேக்ஸோடு சேர்த்து, அதாவது விற்பனை வரியோடு சேர்த்து வந்துட்டு எவ்வளோக்கு விற்றுருக்குறாங்க, 14.355 ரூபாய்க்கு விற்றுருக்குறாங்க. இது விற்பனை வரியோடு சேர்த்து. ஆக்சுவலான அந்த ப்ரைஸ் வந்துட்டு எவ்வளோ, வாங்கின விலை வந்துட்டு 13,050. ஓகேவா? 13,050 ரூபாய். ஸோ இதுலேயும் இதை கழிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு விற்பனை வரியோட தொகை மட்டும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கிடச்சிருமா? அப்போ இதை கழிக்கலாம். கழிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன கிடைக்குது, 3 1 1305 ரூபாய் அப்படிங்கிறது தான் வந்துட்டு என்னது, விற்பனை வரி. ஓகேவா? ஸோ இப்போ இதுக்கான ஃபார்முலா இதுதான். விற்பனை வரி வந்துட்டு எவ்வளோ, 1305 ரூபாய். குறித்த விலை எவ்வளோ, 13,050 ரூபாய் இன்ட்டு 100. ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிடலாமா? இது ஒரு தடவை, இது ஒரு தடவை. ஸோ அப்போ 1 இன்ட்டு 10 வந்துட்டு எவ்வளோ, 10. ஸோ அப்போ விற்பனை வரியோட சதவீதம் வந்துட்டு என்னது, 10%. புரியுது அந்த சம் எப்படி போட்டிருக்கோம் அப்படின்னு? ஸோ புரிஞ்சுதுன்னா லைக் பண்ணுங்கள், புரியலன்னா என்ன புரியல அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எந்த சம் டவுட்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ப்ளேலிஸ்ட்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ப்ளேலிஸ்ட் செக் பண்ணிங்கன்னா எல்லா சம்ஸ்க்கான ஆன்சர்ஸுமே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்னும் நிறைய சம்ஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.